ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. ஸோ நானும் அத்தையும் வந்து பிரண்டை வேட்டைக்கு கிளம்பிட்டோம். நல்லா காடு காடாக சுற்றிட்டுங்க கொஞ்சம் இவ்வளோ பிரண்டை கிடச்சிச்சு. ஸோ அது வந்து பிரண்டை தொக்கு பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி நல்லா கைக்கு எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஃபுல் டே ஆயிடுச்சு க்ளீன் பண்ணுறதுக்கு. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நல்லா வாட்டரில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நல்லா சி நிறைய சின்ன வெங்காயம் போடணுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு கிலோ பக்கத்தில் வந்து சின்ன சின்ன வெங்காயம் போட்டேங்க இந்த பிரண்டைக்கு. அது வந்து நல்லா ஆயிலில் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு வந்து தேவையான அளவு வந்து வரமிளகாயும் மிளகு வந்து வெறும் வாணலியில் வந்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பூண்டு அதே வந்து நல்லா ஆயிலில் வணக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து புளி போடலை, வீட்டில் வந்து ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு பதிலாக தக்காளி போட்டு நல்லா வணக்கி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் பிரண்டையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா ஆயில் நல்லா மிதங்குற அளவு ஊற்றி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டுங்க. கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மிக்ஸி ஜாரில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிட்டோம். இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை தொக்கோட டேஸ்ட்டே வந்து நம்ம இனிமேல் பண்ணுறதுல தான் இருக்குது. ஆயில் நல்லா ஒரு அதாவது நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு தாளிச்சு தாளிச்சிட்டுங்க. நம்ம அரைச்சி வச்ச பிரண்டையை வந்து அந்த ஆயிலில் போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா அடுப்பை வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே வந்து நல்லா கிண்டணுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அதில் இருக்கிற ஆயில் வந்து நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். அந்த பிரண்டை எடுத்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற ஆயில் வந்து தனியாக அது ஒரு மாதிரி ஷைனிங்காக தெரியும். அவ்வளோதாங்க, பிரண்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். புளி போட்டிருந்தால் வெளியிலே வச்சுக்கலாம். நான் தக்காளி போட்டிருக்கனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேங்க. அது ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியான பிரண்டை தொக்கு ரெடிங்க.